அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் அஸ்த நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் முதல் பதிவில் வந்து அதில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தோம். இந்த பதிவில் வந்து அந்த நட்சத்திர பாதங்களில் 1, 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த அஸ்த நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி அப்படின்னா, இதில் வந்து உங்களுக்கு நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கன்னி ராசியில் வரும். ஸோ புதன் ஃபஸ்ட்டு பாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மேஷ ராசியில் வரும். ப்ளஸ் செவ்வாய், நட்சத்திரம் வந்து சந்திரன். ஸோ புதன் ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் செவ்வாயினோட சாயல் இவங்ககிட்ட இருக்கும். நல்லா படிப்பார்கள், நல்ல திறமையானவர்கள் தான். கொஞ்சம் வந்து இவங்க வந்து எல்லாம் ஒரு கம்பீரமான தோற்றம் இருக்கும், முகப்பொலிவு இருக்கும், தைரியசாலிகள், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். இவங்க வந்து படிப்பு நல்லா படிப்பாங்க. இவங்களுக்கு வந்து கொஞ்சம் முன்கோபம் வரும். அந்த முன்கோபத்தினால ஒரு சில பிரச்சனைகள் சந்திப்பார்கள். இவங்க தொழிலில் எல்லாமே வந்து நல்ல தொழில் தான் செய்வாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் வந்து இந்த real estate, construction, building industry materials இருக்கு இல்லைங்களா, அந்த இதில் இருப்பாங்க. அதாவது iron and steel industry, bricks, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா timber and plywoods, cement industries, sand. So இந்த மாதிரி இதில் தான் வந்து இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து ஆடிட்டர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. போலீஸு இந்த இதுலேயும் இருக்கிறதுக்கு நிறைய பேருக்கு செவ்வாயின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் இவங்க கோபம் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஒரு சிலர் வந்து கவர்மெண்ட் இதுலேயும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சந்திரனோட அம்சம் இருக்கிறதுனால தாய்மை குணமாக இருக்கும். இவங்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க எதில் எளிதில். இவங்களுக்கு எல்லோரும் நட்பு உறவுகளுக்கு இதெல்லாம் வந்து நல்ல உதவிகள் எல்லாமே நல்லாவே செய்வாங்க, திறம்பட செய்வாங்க. எங்களுக்கு கோபம் அந்த இது டென்ஷனில் இது பண்ணுறதுனால இவங்களுக்கு வந்து பார்த்தா தலைவலி, பித்தம், அது மாதிரி வந்து ஒரு அலர்ஜி நோஸ் டிசீஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து இந்த முதல் பாதத்தில் பிறந்தவங்கள குணாதிசயங்களாக இருக்கும். இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னா சிறு நல்ல இவங்களை வந்து நல்ல கலகலப்பு பேர் வழிகள், சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கும். புதன் ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் சந்திரன். ஸோ சந்திரன் வந்து அந்த சுக்கிரன் வீட்டில் தான் வந்து ரிஷபத்தில் தான் வந்து உச்ச மூல திரிகோண வீடு வேறு. ஸோ அதனால் நல்லாவே இருப்பாங்க, பாசம்லாம் நல்லாயிருக்கும், கலகலப்பு பேர் வழிகள், எல்லாரையும் மதிப்பாங்க. இவங்க சிறு வயதில் வந்து தாயை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க திறமையானவர்கள், ஆடம்பரமாக செலவு பண்ணுவாங்க, பண பிரச்சனையே இருக்காது இவங்க. அதே மாதிரி பணத்தை பற்றி சேமிக்கணுன்றதை பற்றியும் இவங்க கவலைப்பட மாட்டாங்க. இவங்களுக்கு எப்படியாவது ஒரு விதத்தில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல கலகலப்பு பேர் வழி, பேச்சாளர்கள், பேச்சு சாமர்த்தியம் நிறையவே இருக்கும், கடவுள் நம்பிக்கை நிறைய இருக்கும் அவங்களுக்கு. நிறைய பேர் வந்து சொந்த தொழில் செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. யாருக்கும் எதையும் விட்டு கொடுப்ப மனப்பான்மை நிறைய இருக்கும். இவங்க ஒரு ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. இவங்க போய் மீட் பண்ணுற பீப்புள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்தஸ்து லெவலில் இருக்கவங்ககிட்ட நிறைய வச்சுருப்பாங்க. நட்பு நண்பர்கள்ட்ட இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க அடிக்கடி ஊர் சுற்றுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
இவங்க சம்பாதிக்கிற பிஸ்னஸ் விஷயமா வந்து அடிக்கடி ஊர் வெளியூர் வெளிநாடு மாநிலம் போய் பண்ணுற பிஸ்னஸ் தான் இவங்களுடைய இதில் நிறைய பேர் இருக்கும். நல்ல இன்கம் பார்ப்பாங்க. குடும்பத்தில் நல்ல பாசம் இதெல்லாம் நல்லாவே இருக்கும். குடும்பத்தை நேர்படி நடத்துவாங்க. நீதி நேர்மையாக பார்ப்பாங்க. கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. தான தர்மங்கள்லாம் செய்வாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து தீர ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து செய்வாங்க. சிறப்பாக செய்வாங்க. நேர்மையாக நிதானமாக பிற எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் அதை நல்லபடியாக முடித்து கொடுப்பாங்க. உதவும் மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும் அவங்களுக்கு. சம்பாதிக்கிற விதமும் தெரியும், சம்பாதிக்கவும் தெரியும், குடும்பத்தை நல்லா நடத்தவும் தெரியும். இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு ஒவ்வாமை, அதுமாதிரி ஸ்கின் டிசீஸு, அப்புறம் வந்து சர்க்கரை, சுகர் பேஷண்ட்ஸு, டான்சில்ஸ் இந்த மாதிரி வர பிரச்சனைகள் இவங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களோட குணாதிசயங்கள் மற்றும் அதனுடைய தீர்க்கங்கள். ஓகேங்களா? இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படின்னா புதன் ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் புதன் தான். ஸோ அதனால் வந்து இவங்க நல்ல படிப்பாளிகள், கணித மேதைகள் நிறைய பேர் இருப்பாங்க. லெக்சரர்ஸு, ஆசிரியர்ஸு, பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கவங்க இருப்பாங்க, ஜேர்னலிஸ்ட் இருப்பாங்க, மீடியாவில் கலைத்துறையில் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க சாதிக்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா கலைத்துறையில் நிறைய பேர் சாதிச்சிருப்பாங்க. இவங்க வந்து வீடு வண்டி வாகனம் இவங்க நிறையவே இருக்கும். இவங்க வீட்டில் கூட ஒரு கலை நயத்தோடு இருக்கும். அது மாதிரி இதெல்லாம் வந்து இவங்ககிட்ட இருக்கும். ஆர்னமெண்ட்ஸ் மெட்டீரியல்ஸ்லாம் வந்து இவங்க நல்லாவே செய்கிறாங்க. அந்த மாதிரி இதில் நிறைய பேர் நல்லாவே இருப்பாங்க. இவங்க வந்து பிஸ்னஸ் பீப்புள் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க வந்து சில பேர் ஜோதிடராக இருப்பாங்க, நல்ல இதில் இருப்பாங்க. இவங்க வந்து நடுத்தர வயசில் வந்து ஒரு சிலர் வந்து தந்தையை பிரிஞ்சு இருக்கிறதோ தந்தையை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது சந்திரனோட முன்வினை பாவத்தின் கர்மாவாக தொடர்வதால் ஒரு சில மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இதே மாதிரி இது தர்ம சங்கடங்கள் நிறையவே இருக்குது. பாசம் அதிகமாக இருக்கும் அம்மா மேலே. நல்லா உறவுகளை நல்லா முக்கியம் கொடுப்பாங்க. தாய் மாமன் உறவு நல்லாவே இருக்கும் இவங்களுக்கு. இவங்க தொழில் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் நல்லா பண்ணுவாங்க. சொந்த தொழில் செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. திறம்பட செய்வாங்க. எல்லாமே கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. பேச்சு திறமை நல்ல பேச்சாளர்கள், பத்திரிகையாளர் நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் புத்தி கூர்மை நிறைய இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் நிறைய இருக்கும். வார்த்தை ஜால வித்தகர்கள் சொல்லலாம் அவங்கள. எல்லோரும் நல்லா பேசி எல்லோரையும் ஈஸியாக கவர்ச்சி இது பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாவே இருக்கும். குடும்பம் நல்லாவே இருக்கும். அவங்களுக்கு செல்வ செழிப்புகள் நல்லாவே இருக்கும். சுய முயற்சியில் முன்னேறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவங்கள குணாதிசயங்கள் இருக்கும். இவங்களுக்குன்னு பார்த்தா டான்சில்ஸு, தொண்டை வலி, அது மாதிரி தலைவலி, வந்து பித்தம், அது மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது அதுக்கப்புறம் இப்போ நாலாம் பாதம். இந்த நாலாம் பாதம் வந்து பார்த்திங்கன்னா பொதுநலவாதிகள். இந்த நான் பொதுவாகவே பார்த்திங்கன்னா நாலாம் பாதம் பொதுநலவாதிகள் தான். சந்திரன் ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் புதன். ஸோ அதனால் தாய்மை குணம் நிறையவே இருக்கும். அம்மா மேலே பாசம் நிறையவே இருப்பாங்க. நல்ல படிப்பாளிகள். இவங்க வெளியூர் வெளிநாடு அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொள்வாங்க. நல்ல பணம் ஈட்டு இவங்களுக்கு எல்லாம் நிறையவே இருக்கும். இவங்க இன்கம் வரதை பார்த்தாலே வந்து ஃபாரின் கரன்சி இல்லை ஃபாரின் சம்மந்தப்பட்ட இதில் தான் வந்து இவங்களுக்கு இன்கம் அதிகமாகவே இவங்களுக்கு கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. வீடு வண்டி வாகனம் இவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. பணத்துக்கே இவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. எப்பப்போ இவங்களுக்கு பணம் தேவையோ அப்பப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பணம் வரும். எல்லாருமே நட்பு பாராட்டுவார்கள். யாரையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். இவங்களுக்கு எல்லோரும் இறங்கி போய் வேலை செய்வாங்க. நண்பர்கள் வட்டம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு உணர்வுகள் உறவுகளெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். உடன்பிறப்புகள் நிறையவே செய்வாங்க. இவங்களுக்கு பசங்க பிள்ளைகள் லைஃப் பார்ட்னர் நல்லா வச்சுப்பாங்க. பிள்ளைகள் நல்லா வசதியாக இருக்கும். இவங்க பிள்ளைகளோட தொழில் வந்து நல்லாவே இருக்கும் அவங்களுக்கு. அந்த ஒரு விஷயம் வந்து இவங்க நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அஸ்த நட்சத்திரமே நல்ல நட்சத்திரம். அதில் வந்து உயரிய நோக்கம், உயரிய இது அபயகரம் அப்படின்னுவோம். ஹெல்பிங் டெண்டன்சி அதிகமாக இருக்கும். நீதி நேர்மையாக நிறைய பார்ப்பாங்க. உத்தமர்கள் சொல்லலாம். அவங்க படிப்பு நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கும். இவங்களுக்கு சட்டுன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. இவங்களும் வந்து அந்த ஒரு இது வந்து இவங்ககிட்ட இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஏமாந்துருவாங்க. நண்பர்கள் நிறைய இருக்கும் அவங்களுக்கு. எல்லோருக்கும் நல்லது செய்ய போய் அதில் ஒரு சில சங்கடங்கள் சம்பாதிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இவங்க இருப்பாங்க. பட் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நல்ல தொழில் நல்லாயிருக்கும். பிற்கால வாக்கியம் இவங்களுக்கு அமோகமாக இருக்கும். பொதுவாகவே இந்த அஸ்த நட்சத்திரக்காரர் எல்லாருக்குமே 40-45 வயசு மேலே நல்ல செட்டில்டு, சமூகத்தோட அந்தஸ்து, பேரு புகழோட நிலையான வாழ்க்கை வாழ்வார்கள். இதெல்லாம் வந்து இந்த அஸ்த நட்சத்திரத்தில் 4 பாதங்கள் பிறந்தவங்கள சிறப்பு குணாதிசயங்கள். அடுத்த பதிவில் இதனோட சிறப்பு அம்சங்கள் என்னென்னு நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.